கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய Srimad Ramayanam நீதிகளில் நாம் பார்க்க இருக்கும் விஷயம், மனைவியிடம் கணவன் எப்படி நடந்து கொள்ள வேணும் என்பது. கல்யாணமாகி மனைவியானவள் தன்னுடன் வாழ்வதற்காக வரும்பொழுது அவளிடம் கணவன் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேணும். அதற்கு 4 பண்புகள் தேவை. பெருமாள் ஸ்ரீராமன் சீதா பிராட்டியாரிடம் எப்படி நடந்து கொண்டார் என்பதை வைத்துக்கொண்டு நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டுமாம். அந்த 4 பண்புகளிலே ஒன்றாவது கருணை, இரண்டாவது மிருதுத்தன்மை, மூன்றாவது உபகார சிந்தை, நான்காவது அன்பு என்பது. ஸ்நேகம், காதல் என்று வைத்துக் கொள்ளலாம். சீதா பிராட்டியாரிடம் பெருமாள் இப்படி நடந்து கொண்டார் என்பதாக சுந்தரகாண்டத்திலே வரும். கருணை முதலாவது. ஒரு பெண் என்றால் அவளிடம் எல்லாருமே கருணை காண்பிக்க வேண்டும். பொதுவாகவே லோகத்தில் இது உண்டு. ஒரு பெண் கஷ்டப்படக்கூடாது, ஐயோ பாவம் என்பதாக தோன்றும். அவள் ஏதாவது கஷ்டப்பட்டு பாரம் சுமந்தால், நீ கஷ்டப்பட வேண்டாம், நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த ரீதியிலே ஒரு பெண்ணிடம் இருக்க வேண்டிய கருணை அவளிடம் இருக்க வேண்டும். இது முதல் விஷயம்.
இரண்டாவது விஷயம் மிருதுத்தன்மை என்பது. இது ஏனென்றால் தன்னை நம்பி வந்திருக்கிறாள். ஆசிரிதேதி ஆன்று சம்ஸ்யதா என்று வரும் Srimad Ramayanam த்திலே. தன்னை நம்பி வந்திருக்கிறாள், தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, அதாவது அம்மா அப்பா இவர்களை எல்லாம் பந்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு தன்னை நம்பி ஒரு பெண் வந்திருக்கிறாள் என்றால் அவரிடம் மிருதுத்தன்மையை காண்பிக்க வேண்டும், கோபத்தன்மை முதலானது கூடாது என்று இரண்டாவது. மூன்றாவது உபகார சிந்தை. அது ஏனென்றால் தன்னுடன் கூட சேர்ந்திருந்து தர்ம காரியங்கள் செய்வதற்காக வந்திருக்கிறார். சகதர்மச்சாரிணி என்று பெயர் அல்லவா? அதனாலே ஒரு கிரகத்திலே நடக்க வேண்டிய தர்மங்கள் எத்தனையோ உண்டு. வைதிகமான தர்மங்கள், ஔபாசனம், வைஸ்வதேவம், திருவாராதனம் முதலானவை. லௌகிகமான தர்மங்கள், அதாவது லௌகிக வைதிகம்னு சொல்லலாம், அதிதி பூஜனம் முதலானவை, விருந்தாளிகளை வரவேற்றல் முதலானது. இதெல்லாம் கணவன் மனைவியும் சேர்ந்து செய்ய வேண்டியவை. அதனாலே தன்னுடன் தர்ம ஆச்சரணம் செய்வதற்காக வந்திருக்கிறாள் என்பதால் ஒரு உபகார சிந்தை அவரிடம் வேண்டும். இது மூன்றாவது. நான்காவது ஸ்நேகம், அன்பு என்பது. இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். தன்னோடு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவதற்காக குடும்ப அபிவிருத்திக்காகவும் வந்திருக்கிறாள் என்பதால் இருக்கும். இந்த நாலுமே பெருமாளுக்கு சீதா பிராட்டியாரிடம் அதிகமாக இருந்துதான். சுந்தரகாண்டத்திலே வரும்பொழுது சீதா பிராட்டியாரை பிரிந்து பெருமாள் கஷ்டப்பட்டார் அல்லவா? அப்பொழுது இந்த நான்கு நினைவுகள் அவருக்கு இருந்துதாம். ஸ்திரீ பிரணஷ்டேதி காருண்யாத் ஆசிரிதே தியான்ருசம்ஸ்யதா பத்னி நஷ்டேதி சோகேன பிரியேதி மதனேன ச. ஒரு பெண் என்கிற நிலையிலே அவளிடம் கருணை, தன்னை நம்பி வந்த பெண் என்கிற நிலையிலே அவரிடம் மிருதுத்தன்மை, தன்னுடன் தர்ம காரியங்கள் செய்வதற்காக வந்தவர் என்கிற நிலையிலே அவரிடம் உபகார சிந்தை, மற்றொன்று தன்னோடு கூடி வாழ பிறந்தவள் என்கிற நிலையிலே அவரிடம் அளவு கடந்த அன்பு. இந்த நாளும் இருந்தது. பிராட்டியை பிரிந்து இருந்தபோது இந்த நாளும் பெருமாளிடம் இருந்தபடினாலே அவர் மிகவும் சோகப்பட்டார். ஐயோ, ஒரு பெண்ணுக்கு இப்படி ஆகிவிட்டதே, ஒரு மனைவிக்கு தன்னை நம்பி வந்தவருக்கு இப்படி ஆகிவிட்டதே என்றெல்லாம் கஷ்டப்பட்டார் என்பதாக வரும். அந்த கஷ்டம் இல்லாமல் பெருமாள் ரட்சித்தார் என்பது Srimad Ramayanam த்திலே நமக்கு தெரியும். அவருடைய இந்த நாலு பாவங்களை வால்மீகி எடுத்து சொல்லும்போது நமக்கும் அது ஒரு சந்தேசமாக அமைகிறது. ஸ்ரீமதே வரத தாதார்ய மகாதேசிகாய நமஹ.